இந்த கோல்டு காயினை கொடுத்துருவோம். இந்த கோல்டு காயின்ல ஒரு மை ஒன்று தருவோம். அந்த மை வந்து வெத்தலையில மட்டும்தான் வேலை செய்யும். வெத்தலையில மை கொடுத்துருவோம். லைட்டா இப்படி எடுத்துட்டு நெத்தியில, புருவத்துல, எங்காவது 5 இடம் சொல்லி கொடுத்துருவோம். அதை நீங்க வைக்கும்போது வெற்றியை கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சில பொருட்களை காட்டினா சில பொருட்களை காட்டக்கூடாது. நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. பல வகையான மூலிகைகள் போட்டு பல யாகங்களிலிருந்து எடுக்கப்பட்ட இந்த கோல்டன் திலக வசியமை அப்படின்னு பேரே, கோல்டன் திலக வசியமை. கோல்டு மையின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. எங்க கையில மட்டும்தான் கிடைக்கும். சில அபூர்வ விஷயங்கள் சில பேருக்கு உடனே சக்சஸ் ஆயிருக்கு, சில பேருக்கு கொஞ்சம் லேட்டா சக்சஸ் ஆயிருக்கு. இது எல்லாருக்குமே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. முயற்சி தான். இது ஒரு வகையான முயற்சி பண்ணி இதை நீங்கள் பயன்படுத்தலாம். மையை வந்து வைக்கும் போது மட்டும் இந்த கோல்டு காயின்ல தான் வைக்கணும். அவ்வளோ பவர் உண்டு. இந்த கோல்டு காயின் நீங்கள் மை வாங்கும்போது இந்த கோல்டு காயின் கொடுத்துருவோம். இது ஐம்பொன்னால் ஆன கோல்டு காயின். இது கூட யோகத்தை தருவதாக சொல்கிறார்கள். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா கோல்டன் மை அப்படின்னு கேளுங்க. தங்கத்தால் ஆன மை அப்படின்னு கேட்டீங்கன்னா மை கருப்பாக தான் இருக்கும். இதை வைக்க வைக்க ஒரு பவர் ஏறும். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும்தான் முயற்சி பண்ணணும். நம்பிக்கை இல்லைங்க, கையில காசு இல்லைங்க, ரெடி பண்றேங்க, யோசிச்சு சொல்றேங்க, கேட்டு சொல்றேங்க அப்படின்னு வேவரிங் மைண்ட்ல இருக்கிறவங்க தயவு செய்து போனே பண்ணாதீங்க. இறங்குறங்க துணிஞ்சி அப்படின்னு இறங்குறவங்களுக்கு இது வெற்றியை கொடுக்கும்.